கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1749 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா 50ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். உங்களில் எவன் கர்த்தருக்கு பயந்து அவருடைய தாசனின் சொல்லை கேட்டு தனக்கு வெளிச்சம் இல்லாததினால் இருட்டிலே நடக்கிறானோ, அவன் கர்த்தருடைய நாமத்தை நம்பி தன் தேவனை சார்ந்து கொள்ள கடவன். சில காரியங்களை இந்த வேத வசனம் நமக்கு காட்டுகிறது. முதலாவது, இருளில் நடக்கிற ஜனங்கள். வேதம் சொல்லுகிறது, இருளில் நடக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொல்லி. அந்த வெளிச்சம் தான் இயேசு. இருளில் நடக்கிற ஜனங்கள் பாவத்திலும் அக்கிரமத்திலும் மரண கட்டுகளிலும் பிரச்சனைகளிலும் சிக்கி தவித்து நடந்து கொண்டிருக்கிறவர்கள். அவர்கள் இயேசு என்ற வெளிச்சத்தை கண்ட பின்னாடி அவர்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஆண்டவர் கொண்டு வந்தார். இப்பொழுது கூட யார் இருளில் நடக்கிறார்களோ, முதலாவது அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரை நம்ப வேண்டும். இரண்டாவது, அவருடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிய வேண்டும். மூன்றாவது, அவரையே சார்ந்து கொள்ள வேண்டும். கர்த்தரையே சார்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் கூட பெயரளவிற்கு தான் கிறிஸ்தவர்களாய் இருக்கிறார்களே தவிர கர்த்தரை மாத்திரம் சார்ந்து கொள்ளுகிற அனுபவம் இல்லை. ஒரு சிலரை தவிர மற்ற எல்லா கிறிஸ்தவர்களும் உலக காரியங்கள் பாதி, கிறிஸ்தவ காரியங்கள் பாதி என்றுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது பிரயோஜனமில்லை. இன்றைக்கு இருளில் நடக்கிற ஜனங்களுக்கு கொடுக்கிற அதே எச்சரிக்கை தான் கிறிஸ்தவர்களுக்கும் வேதவசனம் சொல்லுகிறது. யாரெல்லாம் அவருடைய வார்த்தையின்படி செய்யவில்லையோ, அவரை நம்பவில்லையோ, அல்லது அவரை சார்ந்து வாழவில்லையோ, அவர்கள் கூட கிறிஸ்தவர்களாய் இருந்தாலும் இருளில் நடக்கிறவர்கள்தான். எனவேதான் இருளில் நடக்கிற ஜனங்களுக்கு முதலாவது வாழ்க்கை செம்மையாக களிப்பாக மாற வேண்டுமானால் அவர்கள் கர்த்தரை நம்ப வேண்டும், கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்ய வேண்டும், கர்த்தரை சார்ந்து கொள்ள வேண்டும்.
இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு மகளே, மகனே, சகோதரனே, சகோதரியே, உன்னை தேடி இந்த வார்த்தை வருகிறது. உன் வாழ்க்கை முழுவதும் இருளாகிவிட்டதா? உன் குடும்பம் இருளுக்குள் இருக்கிறதா? உன் வேலை, உன் சூழ்நிலை, உன் தொழில், உன் வியாபாரம் இருளுக்குள் இருக்கிறதா? கவலைப்படாதே. இன்றைக்கு ஒரு வெளிச்சம் உன்னில் உதிக்கப் போகிறது. ஹல்லேலூயா. உன் ஒளி வரப்போகிறது. மகிமை உன்னை தேடி வரும். நீ பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, யார் யார் வாழ்க்கை இருளாகி போய்விட்டது என்று கலங்கி நிற்கிறார்களோ அவர்களுக்காக ஆண்டவர் சொல்கிறேன். ஹல்லேலூயா. என்னுடைய வார்த்தையை கேள், என்னுடைய வார்த்தையின்படி நட, கேட்டு நட, கற்றுக்கொண்டு கைக்கொள் வார்த்தைகளை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னை நம்பு மகனே, என்னை நம்பு என்று சொல்லி அழைக்கிறார். கர்த்தரை நம்பு மகளே, கர்த்தரை நம்பு சகோதரனே. ஹல்லேலூயா. அவரையே சார்ந்து கொள். நீ மனிதர்களை சார்ந்து கொண்டாய். அநேக கிறிஸ்தவர்கள் ஊழியர்களை சார்ந்து கொண்டார்கள், சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாருக்கும் இன்றைக்கு செய்தி இதுதான். கர்த்தரை சார்ந்து வாழுங்கள், மனிதனை சார்ந்து வாழ வேண்டாம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கலாம் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதுதான் நன்று என்று வேதம் சொல்லுகிறது. மனிதர்களை நம்புவதை காட்டிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருங்கள். ஹல்லேலூயா, குளோரி. ஆண்டவருடைய கரங்களில் உன்னை அர்ப்பணித்து கர்த்தரை நம்பு. கர்த்தருடைய வார்த்தையை கற்றுக்கொண்டு கை கொண்டு நட. கர்த்தரையே சார்ந்து கொள். நீதான் ஜெயம் பெறப்போகிறாய். மகளே, மகனே, சகோதரனே, சகோதரியே, நீதான் ஜெயம் பெறப்போகிறாய். ஜெயம் பெறுவதற்கு முன்னாடி இந்த வார்த்தைகளை கேள், இந்த வார்த்தைகளின்படி நட, கர்த்தரை சார்ந்து வாழ், நீ ஜெயம் பெறுவாய். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.